மறைந்த ராஜமாதா விஜயராஜே சிந்தியாவின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டு மக்களுக்கு விஜயராஜே சிந்தியா ஆற்றிய சேவைகள் என்றென்றும் நினைவில் இருக்கும் என புகழாரம் சூட்டியுள்ளார் ஜனசங்கம் மற்றும் பாஜகவை வலுப்படுத்துவதில் அவர் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் நாட்டின் கலாச்சார வேர்களை நிலைநிறுத்துவதிலும் அவற்றை தொடர்ச்சியாக பாதுகாப்பதிலும் விஜயராஜே சிந்தியா முக்கியமானவராக திகழ்ந்தார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் விஜயராஜே சிந்தியாவிற்கு மரியாதை செலுத்தியுள்ளார் பிகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு இன்று இறுதி செய்யப்படும் என தெரிகிறது பாஜக மூத்த தலைவர்களுடன் ஐக்கிய ஜனதாதளம் ராம்விலாஸ் லோக் ஜன்சக்தி இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா ராஷ்ட்ரிய லோக் மோர்ச்சா கட்சிகளின் தலைவர்கள் நேற்று புதுதில்லியில் சந்தித்து தொகுதி பங்கீட்டை இறுதி செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என தெரிகிறது இதற்கிடையே பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்காக அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு இன்று மாலை தில்லியில் கூடுகிறது பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா மற்றும் மூத்த தலைவர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவார்கள் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன பீகார் மாநிலத்தில் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிக்க வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தின் சார்பில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது பட்னாவில் நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர் பீகாரில் அடுத்த மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது இந்நிலையில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது அந்த வகையில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் முதல் முறை வாக்காளர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர் மேலும் தேர்தலில் வாக்களிப்பது உரிமை என்று அவர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர் மகாபாரத காவியத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறு வடிவமைப்பு செய்து அதன் புதிய தொடர் பிரசார் பாரதியின் அதிகாரப்பூர்வ வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியிடப்பட உள்ளது கலெக்டிவ் மீடியா நெட்ஒர்க் தயாரித்துள்ள இந்த தொடர் வரும் இருபத்தைந்தாம் தேதி வேவ்ஸ் ஓடிடி தளத்தில் பிரத்யேகமாக வெளியாகிறது இதைத் தொடர்ந்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பதினோரு மணிக்கு தூர்தர்ஷனில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும் அடுத்த தலைமுறையினருக்கான ஊடக தொழில்நுட்ப உதவியுடன் புதிய கண்டுபிடிப்புகளையும் ஒருங்கிணைத்து மகாபாரத கதாபாத்திரங்கள் போர்க்களங்கள் அங்கு இடம்பெறும் உணர்வுகள் உள்ளிட்டவற்றை தத்ரூபமாக கண்முன் கொண்டு வரும் வகையில் இந்த தொடர் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது பாரம்பரியத்தையும் அதிநவீன தொழில்நுட்பத்தையும் இணைக்கும் இந்த முயற்சி மேக் இன் இண்டியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் உணர்வை பிரதிபலிப்பதாக பிரசார் பாரதி தெரிவித்துள்ளது வங்கத்தில் துர்காபூரில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர் ஒடிசாவின் ஜல்லேஸ்வரை சேர்ந்த மாணவி கல்லூரி வளாகத்திற்குள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார் இந்த சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்தனர் இது தொடர்பாக போலீசார் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள சிசிடிவியை ஆய்வு செய்த நிலையில் தப்பி ஓடிய மூன்று பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் எகிப்தில் நடைபெறவுள்ள காசா அமைதி கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் நாளை பங்கேற்கிறார் இஸ்ரேல் அமாஸ் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவது காசா முனையில் அமைதியை நிலைநாட்டுவது தொடர்பாக நாளை எகிப்தின் ஷேக் நகரில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் அந்நாட்டு அதிபர் அப்துல் ஃபத்தா எல் சிசிவுடன் ட்ரம்ப் தலைமையேற்கிறார் இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன காசா அமைதி கூட்டத்திற்கு பின்னர் டிரம்ப் இஸ்ரேல் சென்று அமாஸ் அமைப்பினரால் விடுதலை செய்யப்பட உள்ள பிணை கைதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை சந்திக்க உள்ளார் இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் அணி ஃபாலோவானை தவிர்க்க போராடி வருகிறது தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று பதினெட்டு ரன் எடுத்திருந்தபோது ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது இதையடுத்து முதல் இன்னிங்ஸை விளையாடத் தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாம் நாளான நேற்று ஆட்ட நேர முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி நான்கு ரன் எடுத்திருந்தது இன்று மூன்றாம் நாள் ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணியின் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிந்தன அந்த அணி இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆட்டம் இழந்தது இதன் மூலம் இந்திய அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை விட இருநூற்று எழுபது ரன்கள் பின்தங்கியுள்ளது